சுகாதாரமற்ற அறந்தாங்கி மீனவர் அங்காடி. புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே பெரிய நகராட்சியாக செயல்பட்டு வருவது அறந்தாங்கி நகராட்சியாகும். இங்கு அறந்தாங்கி நகரில் அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக அறந்தாங்கி நகரின் மைய பகுதிகளில் தினசரி காய்கறி அங்காடி ஒன்றும் கடல் உணவுகள் விற்பனை செய்வதற்கென்று ஐம்பத்தி ஐந்து கடைகள் கொண்ட மீனவர் அங்காடி ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. இதில் நாம் அறந்தாங்கி அருகன்குல சாலையில் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே செயல்பட்டு வரும் மீனவர் அங்காடிக்கு சென்றபோது அங்கு மீன் வாடையை தவிர செப்டிக் டேங்க் வாசமும் நம்மை இரு சேர வரவேற்றது. ஐம்பத்தி ஐந்து கடைகள் செயல்பட்டு வரும் இம்மீனவர் அங்காடியில் அடிப்படையான சுகாதார வசதிகள் இன்றி காணப்பட்டது. இங்கு ஐம்பத்தி ஐந்து கடைகள் செயல்பட்டு வருகிறது. ஒரு கடைக்கு மாதம் ஒன்றுக்கு நான்காயிரம் வீதம், நகராட்சிக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வீதம் வருமானம் வருகின்றது. ஆனால் மீன் வாங்க வரும் பொதுமக்கள் மூக்கில் துணி கட்டி கொண்டுதான் வரவேண்டியுள்ளது. இங்குள்ள கடை உரிமையாளர்களும் வரும் பொதுமக்களும் தங்களுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கான டாய்லெட் சுத்தமில்லாமல் குப்பை மேடாக அமைந்துள்ளது. மேலும் குடித்தண்ணீர் வசதியும் இல்லை. குறிப்பாக இங்குள்ள டாய்லெட்டுகளில் வரும் கழிவுகள் தங்கியிருக்கும் செப்டிக் டேங்கின் மூடியானது திறந்த வெளியில் கிடப்பதுடன் அதிலிருந்து வாடை வெளியே வருவதுடன் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்களில் கொசுக்களும் ஈக்களும் மொய்த்து வருகின்றன. ஈக்கள் மொய்த்த இங்குள்ள உணவுப் பொருட்களை வாங்கி உட்கொண்டால் சாப்பிடும் நபர்களுக்கு ஃபுட் பாய்சன் ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையிலிருந்து அப்பாவி பொதுமக்களை காத்திட உணவு பாதுகாப்பு அதிகாரிகளும் அறந்தாங்கி நகராட்சி சுகாதார ஆய்வாளர்களும் மீனவர் அங்காடியினை பார்வையிட்டு ஆய்வு செய்து சுத்தமான கடல் உணவுப் பொருட்கள் சுகாதாரமாக கிடைத்திட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செந்தில் அறந்தாங்கி மார்க்கெட்டில் அஞ்சு வருஷமாக கடை போட்டிருக்கேன். எந்த வசதியும் இல்லை. அப்புறம் என்ன சொல்லணும், குடிக்க தண்ணி வசதியும் இல்லை.
குடிக்க தண்ணி வசதி இருக்கா? டாய்லெட்லாம் எப்படி இருக்குது?
டாய்லெட்டு சரியில்லாமல் இருக்குது, யாருமே போக முடியல. அந்த சிகரெட்டு ஒரே வாடை.
ம் வேறு என்ன மாதிரியான வசதிகள் இங்கே செஞ்சு கொடுக்கணுன்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் டாய்லெட்டை ஒழுங்காக வச்சுக்கணும்னு சொல்கிறேன். மார்க்கெட்டை ஒரு சுத்தமாக வச்சுக்க சொல்கிறேன்.
சரி சரி. எவ்வளோ வாடகை கொடுக்குறீங்க?
மாதம் நாலாயிரம், வருஷத்துக்கு நாற்பத்தெட்டாயிரம்.
வருஷத்துக்கு? ஓகே. உங்கள் பேர்?
செந்தில்.
ஓகே.
என் பேர் துரைராஜ். மீன் வியாபாரம் பண்ணுறேன் மார்க்கெட்டில், அறந்தாங்கி நகராட்சி மார்க்கெட்டில். இங்கே வந்து சுகாதார வசதி குறைவாக இருக்குது. அடிக்கடி சுகாதார ஆஃபீஸ்லேயே வந்து இது மாதிரி மார்க்கெட்டு ரொம்ப சுகாதார கேடாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நகராட்சி நிர்வாகத்தில் வந்து ஒழுங்காக கண்டுக்க மாட்றாங்க. இங்கே வந்து குறிப்பிட்டப்பட்ட சாதனங்கள் எதுவுமே இல்லை. நாங்கள் வெளியிலேருந்து கொண்டு வந்து பண்ணிக்கிறோம். இந்த நகராட்சியில் வந்து டாய்லெட்டு வசதியெல்லாம் போதிய வசதி கிடையாது. அதை பண்ணி கொடுக்க மாட்றாங்க நிர்வாகத்துலேருந்து. இதை சொல்லி நீங்கள் நிர்வாகத்தில் சொல்லி நகராட்சி மூலியமாக எங்களுக்கு நல்ல திட்டங்களை நீங்கள் சொல்லி புரிய வச்சு அதை செய்ய சொல்லணும்.
உங்கள் பேர்?
என் பேர் துரைராஜ். இங்கே மீன் வியாபாரம் பார்க்குறேன்,
எங்கே என்ன இந்த மீனவர் மார்க்கெட்டில் என்னவா இருக்கீங்க?
மீன் வியாபாரியாக இருக்கேன் நான்.
இல்லை பொறுப்பு.
சங்கத்தில் வந்து இப்போ மூணு பேராக இருக்காங்க. நாங்கள் மூணு பேர் இருக்கோம்.
ம்
அவர் மாப்பிள்ளை வந்து தலைவராக இருக்கார்.
ம்
நம்ம வந்து இப்போ நம்ம எல்லாத்துக்கும் நிர்வாகியாக இருக்கமே தவிர அவர் மாப்பிள்ளை தான் நீலகண்டன் தலைவராக இருக்கார்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
ஆமாம், நன்றி.
மார்க்கெட்டில் மூணாம் நம்பர் கடையில் இருக்க நுழைஞ்சோன்னே வேற வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து எப்படின்னா ஒரு பாரல் ஒன்று உடஞ்சி போச்சு. இன்ன வரைக்கும் நகராட்சியில் வாங்கி கொடுத்து வைக்க முடியல. நாங்கள் எல்லாரும் வியாபாரியும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் காசெல்லாம் வாங்கி போட்டு தான் அந்த பார்ல வாங்கி போட்டிருக்கோம். நகராட்சியில் வந்து லெட்டின்லாம் சுத்தப்படுத்தி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பெண்கள் அவசரத்துக்கு லெட்டின் போகணும்னா லெட்டின் லெட்டின் மாதிரியே இல்லை. எல்லா வசதிகளும் பண்ணி தரேன் செஞ்சு தரேன்னு தான் சொன்னாங்க. இன்ன வரைக்கும் செஞ்சு தரல. லெட்டினில் ஃபுல்லாக வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணி ட்ரிங்க்ஸ் அடிக்கிற இடமா ஆகி போச்சு. அந்த லெட்டின் இடம் போகிற இடம் பூரா வந்து பார்த்தாங்கன்னா மக்களுக்கே தெரியும். மக்கள்லாம் மீன் வாங்க வந்ததே ஒரு ஏதாவது ஒரு அவசர ஆத்திரத்துக்கு போகணும்னா போக முடியல, மூக்கை பிடிச்சிட்டு தான் வெளியில் ஓடுறாங்க. மற்றபடி மார்க்கெட்டில் இருக்க கடைக்கு வந்து மாதம் நாலாயிரம் ரூபா வாடகை. இந்த ஒரு கடைக்கு நாலாயிரம் ரூபா, இந்த கம்புக்கு இந்த கம்புக்கு நாலாயிரம் ரூபா வாடகை. எந்த இதுவுமே இல்லை. ஒரு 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 பராமரிப்புங்கிறது எதுவுமே கிடையாது. இந்த மார்க்கெட்டில் ரெண்டு பேர் தலைவர் பொருளாளர் இருக்கா, அவங்கள வச்சு தான் இந்த மார்க்கெட்டே செயல்பட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா அந்த மார்க்கெட்டே க்ளோஸ் ஆயிருக்கும். மற்றபடி கட்டுமாடி முகத்துலலாம் மீன் வித்துக்கிட்டு இருக்காங்க. நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் எடுத்துட்டே இருக்கிறாங்க.
அதே பேராவூரணி ரோட்லேயும் மீன் மார்க்கெட்டு சொல்லு.
ஒன்பது ஏழரை மணிக்கு மார்க்கெட்டு இங்கே பஸ் ஸ்டாண்ட் கட்டுமாடி முகத்தில் இறங்கி மீன் வியாபாரம் பண்றாங்க.
தம்பி
ஒன்பதரை மணி வரைக்கும் அவங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு போயிடுறாங்க. வியாபாரத்தை முடிச்சுட்டு போயிடணும்னா இங்கே அதுக்கப்புறம் ஒன்பதரை மணிக்கு மேலே செத்து போய் இத்து போய் தான் கிடக்கு இந்த மார்க்கெட்டு.
தம்பி பேராவூரணி ரோட்லேயும் மீன் விற்கிறேன்னு சொல்லு.
உங்கள் பேர்?
ஏகப்பட்ட லாஸ் இங்கே இருக்கிற வியாபாரி அனைத்து பேருக்குமே ஏகப்பட்ட லாஸு. பாதி பேர் கடையே போடுறது இல்லை. இந்த மார்க்கெட்டு நிலவரம் எப்படி இருக்கு, கொஞ்சம் தகுந்த நடவடிக்கைலாம் எடுத்து.
பேராவூரணி ரோட்லேயும்.
நான் இளங்கோவன், அறந்தாங்கி நகரத்தினுடைய முன்னாள் பாஜகனுடைய தலைவர். இந்த அறந்தாங்கி நகரத்தின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நகராட்சியினுடைய மீன் அங்காடி மார்க்கெட்டு தினசரி நூற்றுக்கணக்கான மக்கள், பொதுமக்கள் இங்கே வந்து மீன், நண்டு, இறைச்சி பொருட்களை வாங்கி செல்கின்றார்கள். ஆனால் இந்த நிலைமையை, இங்கே இருக்க நிலைமையை பார்த்தால் மிக மோசமாக இருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து கடைகள் கொண்ட இந்த வளாகத்தில் மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் அறந்தாங்கி நகராட்சிக்கு வருமானமாக போகிறது. ஆனால் இங்கே எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை. அவசரத்திற்கு ஒதுங்குவதற்கு டாய்லெட் வசதி கிடையாது. அதே போல தாகம் தணிக்க எந்த குடிநீர் வசதிகளும் இங்கே ஏற்படுத்தி தரப்படவில்லை. இதை அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகம் உடனடியாக விரைந்து செயல்பட்டு மக்களுடைய அந்த அத்தியாவசியமான சூழ்நிலைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.